அமெரிக்காவில் தங்கியிருக்கும் பிரிட்டன் இளவரசர் ஹாரி நாடு கடத்தப்படக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹாரியின் சுயசரிதையே அவருக்கு தற்போது சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது.
பிரிட்டன் அரச குடும்பத்தில் ஒருவரான இளவரசர் ஹாரி அமெரிக்காவைச் சேர்ந்த நடிகை மேகன் மார்க்கலை இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு மே மாதம் பத்தொன்பதாம் தேதி திருமணம் செய்து கொண்டார். பின்னர் தனது தந்தையும் பிரிட்டன் மன்னருமான சார்லஸ் மற்றும் இளவரசர் வில்லியம்சுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் காரணமாக அரச குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் பதவியிலிருந்து இளவரசர் ஹாரி மற்றும் மேகன் மார்கல் ஆகியோர் விலகுவதாக அறிவித்தனர். இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முதல் இருவரும் அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் தங்களது இரண்டு குழந்தைகளுடன் வசித்து வருகின்றனர். அங்கிருந்தபடி ஹாரி ஸ்பேர் என்ற தலைப்பில் தனது சுயசரிதையை எழுதினார். அந்த புத்தகம்தான் தற்போது ஹாரிக்கு சிக்கலை ஏற்படுத்தியுள்ளது. இளவரசர் ஹாரியின் விசா தொடர்பான தகவல்களை வெளியிடக் கோரி கலிபோர்னியா நீதிமன்றத்தில் தி ஹெரிடேஜ் ஃபவுண்டேஷன் என்ற அமைப்பு வழக்கு தொடர்ந்திருந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிபதி கால் நிக்கோலஸ் தனிநபர் ஒருவரின் தனிப்பட்ட தகவல்களை அளிக்க முடியாது என கூறி மனுவை தள்ளுபடி செய்திருந்தார். இந்த நிலையில் ஹாரியின் ஸ்பேர் சுயசரிதையில் அவர் கோகைன், கஞ்சா மற்றும் போதை காளான்கள் பயன்படுத்தியதாக குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து மீண்டும் வழக்கு தொடர்ந்த தி ஹெரிடேஜ் ஃபவுண்டேஷன் விசா விண்ணப்பத்தில் போதைப்பொருள் பயன்பாடு குறித்து ஹாரி தவறான தகவல்களை அளித்திருக்க கூடும் என்றும், எனவே அவரது ஆவணங்களை வெளியிட உத்தரவிட வேண்டும் என்றும் கலிபோர்னியா நீதிமன்ற நீதிபதி கால் நிக்கோல்ஸிடம் வலியுறுத்தியது. இதனைத் தொடர்ந்து தனது முந்தைய உத்தரவை மாற்றிய நீதிபதி ஹாரியின் ஆவணங்களை வெளியிட உத்தரவிட்டுள்ளார். இதனால் அவர் அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதலே ஹாரியின் அமெரிக்க குடியுரிமை குறித்து பல்வேறு சர்ச்சைகள் நிலவி வருகின்றன. அதிபர் பதவியில் இல்லாத போது ஹாரியை நாடு கடத்த வேண்டும் என ட்ரம்ப் கூறியிருந்தார். தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றிக்கொண்டுள்ள ட்ரம்ப் ஹாரியை நாடு கடத்தப் போவதில்லை என்றும் அவர் ஏற்கனவே மனைவி மேகனால் ஏராளமான பிரச்சினைகளை சந்தித்து வருவதாகவும் கூறியுள்ளார்.